எல்லா இலங்கை பூராகவும் நடக்கும் இந்த அரசியல் கூட்டங்கள் என்பது மக்களை வலுக்கட்டாயமாக பணம் கொடுத்து, சாப்பாடு கொடுத்து, போக்குவரத்து வசதி வசதிகள் செய்து தங்களுடைய பலம் இருப்பதாக, மக்கள் செல்வாக்கு இருப்பதாக காட்டிக்கொள்வதற்காக
தென்னிலங்கையில் ஒரு மாற்றம் நடந்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் அந்த மாற்றம் நடந்தது. அந்த மாற்றம் வடக்கில், குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் எப்படி பிரதிபலிக்கிறது?
பழைய கட்சிகளின் இருப்பு காலாவதியாகுவது நாங்கள் ஏலவே அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். எமது நீதியரசர் விக்னேஸ்வரன் அவர்களுடைய தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி ஊழலற்றவர்கள், எந்த விதமான முறைகேடுகளுக்கும் இதுவரைக்கும் நாங்கள் உட்படாதவர்கள்.
ஐயா சி வி விக்னேசன் அவர்கள் இந்த தேர்தலில் களமிறங்கவில்லை. உண்மையில் அவர் களமிறங்காததுக்கு என்ன காரணம்?
அதாவது அவர் ஒரு ஆரம்ப புள்ளியாக இருந்து இந்த அஞ்சல் ஓட்டத்திலே முதலாவது ஓட்டத்தை ஓடி தந்திருக்கின்றார்.
தமிழரசு கட்சியிலிருந்து இரண்டு இரண்டு பிரதிநிதிகள் உங்கள் கட்சியில் போட்டியிடுகின்றனர். இது எவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
யார் யாரெல்லாம் கிடைக்கின்றார்களோ அவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு செல்லும் பயணம் அல்ல.
Virakesari நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் மற்றும் ஒரு நேர்காணலில் உங்களை சந்திக்கின்றோம். பாராளுமன்ற தேர்தல் பரபரப்பாக நிலைமைகள் மாறிக்கொண்டிருக்கின்றன. தேர்தல் வேட்புமனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டு தற்போது வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கின்றார்கள். கொழும்பை போன்று யாழ் மாவட்டத்திலும் தேர்தல் நிலவரம் தீவிரமாக சூடுபிடித்திருக்கின்றது. அந்த வகையில் இன்று நாங்கள் சி வி விக்னேஸ்வரன் தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணியின் யாழ் மாவட்ட வேட்பாளர், ஒரு நிர்மாண கட்டடவியல் கலைஞர் தவச்செல்வம் சிற்பரன் அவர்களை சந்திக்கின்றோம். உங்களுடைய பல்வேறு சந்தேகங்களுக்கு விளக்கங்களை பெற்றுக்கொள்வதற்காக. வணக்கம் சிற்பரன் அவர்களே.
வணக்கம்.
தமிழ் மக்கள் கூட்டணியின் சார்பில் யாழ் மாவட்டத்தில் போட்டியிடுகின்ற உங்களுடைய கட்சி அங்கு மட்டும்தான் இம்முறை போட்டியிடுகின்றது யாழ் மாவட்டத்தில்.
ஆ
யாழ் மாவட்டத்தின் தேர்தல் கள நிலைமைகள் எவ்வாறு இருக்கின்றன?
அங்கு எப்போதும் இல்லாத மாதிரி வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது. அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளும் சுயேட்சை வேட்பாளர்களுமாக பலர் களம் இறங்கி இருக்கின்றார்கள். எனவே பொதுவாக பார்க்கப்படுகின்றது அங்கே மிகவும் போட்டியான ஒரு தேர்தல் களம் இந்த முறை இருப்பதாக.
வழமைக்கு மாறாக இருப்பதாக தெரியும்.
ஆம்,
உங்களுடைய கட்சியின் பிரச்சாரங்கள் எப்படி கட்டமைக்கப்பட்டுள்ளது? கூட்டங்கள் மற்றும் மக்கள் சந்திப்புகள் எப்படி?
உண்மையில் வந்து நாங்கள் இந்த பெரிய பொதுக்கூட்டங்கள் நிகழ்த்துவதில் வந்து அவ்வளவு உடன்பாடில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், அது பழைய காலங்கள் போல் இயல்பாகவே மக்கள் வரும் கூட்டங்கள் அல்ல. இப்போது எல்லா இலங்கை பூராகவும் நடக்கும் இந்த அரசியல் கூட்டங்கள் என்பது மக்களை வலுக்கட்டாயமாக பணம் கொடுத்து, சாப்பாடு கொடுத்து போக்குவரத்து வசதி வசதிகள் செய்து தங்களுடைய பலம் இருப்பதாக, மக்கள் செல்வாக்கு இருப்பதாக காட்டிக்கொள்வதற்காக அரசியல் கட்சிகள் செய்யும் நாடகம் அது. இருந்தாலும் நாங்கள் சிறிய கூட்டங்களைத்தான் நாங்கள் இப்போது செய்வதற்கு நாங்கள் திட்டமிட்டுள்ளோம், நடத்தி கொண்டிருக்கின்றோம். முக்கியமான காரணம் வந்து ஒன்று நான் முதலே சொல்லப்பட்ட காரணம். அடுத்ததாக இங் அங்கு இப்போ பருவமழை காலம், எனவே எதையுமே திட்டமிட முடியாது. பெரிய கூட்டங்கள் வந்து இன்று நீங்கள் நாளைக்கு வைப்பதாக திட்டமிட்டால் அங்கு நாளைக்கு பெரிய ஒரு மழை ஏற்படும். எனவே மக்களை அசௌகரியங்களுக்கு ஏற்படுத்தவும் நாங்கள் விருப்பமில்லை, உடன்பாடில்லை. எனவே நாங்கள் மக்கள் மத்தியில் சென்று நேரடியாக எமது கருத்து பரிமாற்றங்களை சிறு குழுக்களாக சென்று சந்தித்து ஏற்படுத்தவும், அடுத்ததாக இந்த டிஜிட்டல் மீடியா மூலமாகவும் எமது கருத்தை மக்கள் வசம் கொண்டு சென்றால் அது போதுமானது என்று நாங்கள் நினைக்கின்றோம்.
வீடு வீடாக சென்ற பிரச்சாரம் செய்யும் பணிகளும்
நிச்சயமாக அது அது ஏற்கனவே துவங்கிவிட்டது.
நடைபெறுகிறது. தென்னிலங்கையில் ஒரு மாற்றம் நடந்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் அந்த மாற்றம் நடந்தது. இப்போது கூட இந்த முறை கூட இந்த மா அதே மாற்றம் தென்னிலங்கையில் நடைபெறும் என்று ஒரு ஒரு கருத்துருவாக்கம் காணப்படுகிறது. அதாவது தற்போது அதிகாரத்துக்கு வந்திருக்கின்ற தரப்புக்கே இந்த பாராளுமன்ற அதிகாரத்தையும் வழங்க வேண்டும் என்ற எப்படி ஒரு மாற்றம் நடந்திருக்கின்றது. அந்த மாற்றம் வடக்கில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் எப்படி பிரதிபலிக்கிறது?
தென்னிலங்கையிலே ஏற்பட்ட மாற்றம் என்று சொல்லும்போது முதலாவதாக மக்கள் ஊழலற்ற ஆட்சியை விரும்புகின்றார்கள் என்பதுதான் முக்கியமான மாற்றம். அடுத்ததாக பழைய கட்சிகளின் இருப்பு காலாவதியாகுவது நாங்கள் ஏலவே அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். முக்கியமாக என்னவென்று சொன்னோம்னால் sri lanka சுதந்திர கட்சி, அடுத்தது ஐக்கிய தேசிய கட்சி, பொகட்டுவை, இவ்வாறான கட்சிகள் அடையாளம் தெரியாமல் சுக்குநூறாக உடைந்து விட்டன, அழிந்து விட்டன, காவல காலாவதி ஆகிவிட்டன. இதுதான் முக்கியமான மாற்றம் நீங்கள் பார்க்க வேண்டியது. எனவே இந்த பழைய கட்சிகள் என்று சொல்லும்போது அவ அந்த கட்சிகளுக்கான காலாவதியாகும் காலம் வந்துவிட்டது தென்னிலங்கையிலே, அதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். வடக்கிலும் அவ்வாறு தான் இலங்கை தமிழரசு கட்சி நாங்கள் இவ்வளவு காலமும் பழம்பெரும் கட்சியாக நாங்கள் பார்த்து கொண்டிருந்தது. அந்த கட்சிக்கும் காலாவதி ஆக காலம் வந்துவிட்டது என்பதை நாங்கள் அண்மைய காலங்களில் நடந்து கொண்டிருக்கும் அந்த கட்சிக்குள்ளே நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளை பார்க்கும்போது, அதாவது வழக்குக்கு மேல் வழக்கு போகின்றது, கட்சியிலிருந்து உறுப்பினர்கள் பிரிந்து செல்கின்றால் ஓரிரு பழைய உறுப்பினர்களை தவிர முக்கியமான உறுப்பினர்கள் எல்லோருமே அந்த கட்சியிலிருந்து விலகி சென்று விட்டார்கள். இதுதான் தென்னிலங்கையிலும் நடந்தது. தென்னிலங்கையிலே இந்த மாற்றம் வருவதற்கு அடிப்படையாக இருந்த காரணம் வந்து இந்த ஐக்கிய தேசிய கட்சி, sri lanka சுதந்திர கட்சி போன்ற கட்சிகள் உடைந்தது. உடைந்து அங்கு ஒரு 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 உறுப்பினர் கூடி வர முடியாத ஒரு கட்டம் ஏற்பட்டது தான் அந்த நிலைமை. எனவே யாழ் மாவட்டத்திலும் அந்த நிலை ஏற்படுகின்றது.
அந்த மாற்றம் பிரதிபலிக்கிறது.
நிச்சயமாக அது அது கண்கூடாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே இதுதான் மாற்றம். இந்த மாற்றத்தினூடாக அடுத்ததாக எமது நீதியரசர் விக்னேஸ்வரன் அவர்களுடைய தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி ஆரம்பத்திலிருந்து நாங்கள் மிகவும் மிகவும் தெளிந்த கைகள், ஊழலற்றவர்கள், எந்த விதமான முறைகேடுகளுக்கும் இதுவரைக்கும் நாங்கள் உட்படாதவர்கள். எனவே அந்த தென்னிலங்கையிலே மக்கள் விரும்பின மாற்றம் என்பது ஊழலற்ற நேர்மையான ஒரு ஆட்சியை இளைஞர்களுக்கு, புதுமுகங்களுக்கு அங்கே வழிவ வழிவிட வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாடும். எனவே அந்த மாற்றம் கூட நாங்கள் தான் இந்த தென்னிலங்கை, இலங்கையிலே, வட இலங்கையிலே இருக்கின்ற, அதாவது யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற கட்சிகளை பார்க்கும்போது எமது கட்சி, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளிலே எமது கட்சி மாத்திரம்தான் பழைய முகங்களுக்கு அங்கே இடமில்லை, முற்றிலும் புதியவர்கள். பழைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு யாருக்குமே அங்கே தேர்தல் மனு வழங்கப்படவில்லை.
அதாவது தற்போது தென்னிலங்கையில் இந்த ஏற்பட்டிருக்கின்ற இந்த மாற்றத்துக்கு நீங்களும் முகம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் கூறுவதை பார்த்தால் அந்த தென்னிலங்கையில் ஏற்பட்ட மாற்றத்துக்கு ஏற்ப வகையில் உங்களுடைய வேட்புமனு உருவாக்கப்பட்டுள்ளது, அப்படியா?
நிச்சயமாக எமது வேட்புமனு மட்டுமல்ல, தென்னிலங்கையிலே ஏற்பட்டிருக்கின்ற மாற்ற என்னென்ன மாற்றங்கள் மக்கள் எதிர்பார்த்தார்களோ அவ்வளவு குணாம்சங்களையும் எமது கட்சி ஏலவே கொண்டிருக்கின்றது. அதற்கு மேற்ப அடுத்தபடியாக இன்னொரு படி மேலாக சென்று இம்முறை அனைவருமே புதியவர்கள், அனு அனைவருமே ஆளுமை மிக்கவர்கள். எனவே அந்த வகையில் ஆளுமை மிக்க இளைய தலைமுறையினரை நாங்கள் இப்போது நாங்கள் அந்த வேட்புமனுவின் மூடாக தெரிவு செய்திருக்கின்றோம்.
தற்போது யாழ்ப்பாணத்தை பார்த்தால் பல முனை போட்டி நிலவுகிறது. பல கட்சிகள் களத்தில் இறங்கியிருக்கின்றன. தமிழரசு கட்சி, உங்களுடைய கட்சி, கூட்டணிகள், சுயேட்சை குழுக்கள், நீங்கள் ஆரம்பத்தில் கூறியது போன்று ஒரு பலதரப்பட்ட போட்டி காணப்படுகிறது. இம்முறை யாழ்ப்பாணத்தில் ஒரு ஆசனமும் குறைவடைந்திருக்கின்றது. ஆறு ஆசனங்களுக்கு முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கிறார்கள். உங்களுடைய வெற்றி கணிப்பீடு, வெற்றி மதிப்பீடு எப்படி இருக்கிறது? எத்தனை ஆசனங்களை பெறுவீர்கள் அல்லது அது தொடர்பான உங்களது பார்வை என்ன?
நிச்சயமாக நாங்கள் குறைந்தது மூன்று ஆசனங்களை பெற வேண்டும் என்றதுதான் நமது இலக்கு. எமது கட்சி புதிய கட்சி, ஒப்பீட்டளவிலே அனை அனைத்து கட்சிகளையும் விட புதிய கட்சி.
கடந்த தேர்தலில் தான்
கடந்த தேர்தலில் மாத்திரமே நாங்கள் ஒரு ஆசனத்தை பெற்றது மட்டும் இல்லை, முதலாவது தேர்தலை நாங்கள் எதிர்கொண்டது அந்த கடந்த ஜனாதிபதி பாராளுமன்ற தேர்தலில் தான்.
ஆசனத்தை
எனவே அந்த முதலாவது தேர்தலிலேயே ஒரு ஆசனத்தை பெற்று அதனூடாக மிகவும் பொருத்தமான ஆளுமை மிக்க ஒருவரை நாங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருந்தோம். இது வந்து இரண்டாவது, நாங்கள் சந்திக்கும் இரண்டாவது தேர்தல். எனவே இந்த தேர்தல் இரண்டாவதாக இருந்தாலும் ஒருபடி மேலே சென்று எமது அடுத்த கட்டமாக மூன்று ஆசனங்களாவது பெற வேண்டும் என்பது எமது கணிப்பீடு, எமது எதிர்பார்ப்பு. அதற்காகத்தான் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
கள நிலைமை எப்படி இருக்கிறது? பெறுவோம் என்ற நம்பிக்கை உள்ளதா?
நிச்சயமாக இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அதை நான் சொன்னேன், தென்னிலங்கையில் ஏற்பட்ட மாற்றங்களைப் போலவே அந்த வடக்கிலே அந்த அவ்வளவு குணாம்சங்களும் கொண்ட கட்சிகளாக நாம் இருப்பதனால் நிச்சயமாக மக்கள் அதை அதற்குரிய வரவேற்பு அங்கே இருக்கும்.
அந்த மாற்றம் உங்களுக்கு கட்சியில் இருக்கு.
நாள் நாள் செல்ல செல்ல தேர்தல் நெருங்கும் போது உங்களுக்கு நீங்கள் அதையும் உணர்வீர்கள்.
இந்த இந்த நான் அடுத்து எழுப்ப போன்ற கேள்விக்கான பதில் எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் உங்களிடம் எங்களுக்கு தெரிந்த பதிலை விட ஏதாவது கூடுதல் காரணங்கள் இருக்கின்றதா என்பதற்காகத்தான் கேட்கின்றேன். ஐயா சி வி விக்னேசன் அவர்கள் இந்த தேர்தலில் களமிறங்கவில்லை. உங்களை போன்ற இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். உண்மையில் அவர் களமிறங்காததுக்கு என்ன காரணம்?
விக்னேஸ்வரன் ஐயாவுடைய கட்சியை ஆரம்பிக்கும் போது அவர் ஆரம்பத்திலேயே கூறியிருந்தார், அதாவது இன்று நேற்றல்ல, நாலைந்து வருடங்களுக்கு முன்னே பல தடவைகள் அவர் கூறியிருக்கின்றார், எனது கட்சி ஆரம்பிக்கப்படுகின்றது இளைஞர்களுக்காகத்தான், புதுமுகங்களுக்காகத்தான், ஆளுமைமிக்கவர்களுக்காகத்தான். அதாவது அவர் ஒரு ஆரம்ப புள்ளியாக இருந்து இந்த அஞ்சல் ஓட்டத்திலே முதலாவது ஓட்டத்தை ஓடி தந்திருக்கின்றார். கட்சி ஸ்தாபகராக பொருத்தமானவராக ஆரம்பித்து முதலாவது ஓட்டத்தை ஓடி தந்திருக்கிறார். அன்றிலிருந்து அவர் தொடர்ச்சியாக சொல்வது, இந்த கட்சி இளையவர்களுக்கும் தகுதியானவர்களுக்கும் சென்றடைய வேண்டும், அதற்காகத்தான் நான் இந்த கட்சியை ஆரம்பித்தேன் என்று சொல்லி உங்களுக்கு தாராளமாக நான் அதை ஒரு ஒரு வருடம் இல்லை, இரண்டு வருடம் இல்லை, நான்கு ஐந்து வருடங்கள் பழைய அவருடைய செவ்வைகளை கூடி நான் உங்களுக்கு தரலாம். என்னென்னு சொன்னால், அவர் கட்சியை ஆரம்பித்ததே பொருத்தமான இளையவர்களுக்கு, ஆளுமை மிக்கவர்களுக்கு இந்த கட்சியை கொடுக்க வேண்டும். அதனூடாக வடபுலத்திலே ஒரு ஆளுமை மிக்க ஒரு அரசியல் தலைமைத்துவம் அங்கே உருவாக வேண்டும், தன் மூலமாக அந்த தனது கட்சியினூடாக உருவாக வேண்டும் என்பதனால் தான். எனவே இது புதிய விடயம் இல்லை, நேற்று முந்த நாள் எடுக்கப்பட்ட தீர்மானமும் அல்ல.
அப்படி கூறுகின்றீர்கள், மாற்றம் மாற்றத்துக்கு நாங்கள் உட்பட்டிருக்கின்றோம், இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றோம், அதாவது பன்முகத்தன்மையை பண்ணுகின்றீர்கள். ஆனால் உங்களுடைய இந்த பட்டியலில் இரண்டு பெண்கள் தான் இடம்பெற்றுள்ளார்கள். ஐம்பத்தொரு வீதம் இலங்கையில் பெண்கள் இருக்கின்றார்கள். இதனை எப்படி நீங்கள் என்ன பதில் உங்களுடைய?
நமது கட்சி பெண்களுக்கு கூடிய முக்கிய முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும் என்ற என்ற கட்சி அந்த அடிப்படையில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. போன தடவைகள் நாங்கள் ஒரு பெண் வேட்பாளரை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருந்தோம். இம்முறை இரண்டு, அதாவது நூறு வீத அதிகரிப்பு, இரண்டு பெண் வேட்பாளர்களுக்கு நாங்கள் இடம் கொடுத்திருக்கின்றோம். முக்கியமாக யாழ் அரசியல் களத்திலே பெண்கள் அரசியலில் அவ்வளவாக நாட்டம் கொள்வது, ஈடுபாடு காட்டுவது இயல்பாகவே குறைவு. அதற்கு காரணம் வந்து பல காரணங்கள் இருக்கலாம். அவர்கள் அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை, குடும்பத்தை விட்டு வீட்டு பிள்ளைகளை பார்க்க வேண்டும், பராமரிக்க வேண்டும், வீட்டில் சமைக்க வேண்டும், இவ்வாறான, அதாவது சராசரியாக பெண்களுக்கு இவ்வாறான, ஆண்களை விட பெண்களுக்கு இவ்வாறான அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கான ஏதுநிலை குறைவாக இருப்பதனால் பெண்களுடைய இலங்கை, அதாவது இலங்கை மட்டுமல்ல முழு உலகத்திலுமே பெண்களுக்கான அரசியல் ஈடுபாடு குறைவாகத்தான் இருக்கின்றது.
ஆமாம்,
இருந்தாலும் நாங்கள் முடிந்தவரை நாங்கள் இடம் கொடுத்திருக்கின்றோம்.
தமிழரசு கட்சியிலிருந்து இரண்டு இரண்டு பிரதிநிதிகள் உங்கள் கட்சியில் போட்டியிடுகின்றனர். இது எவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? உங்களுக்கு சாதகமாக இருக்குமா? அது எப்படி தமிழரசு கட்சிக்கு தாக்கம் செலுத்தும்?
தமிழரசு கட்சியிலே இருந்து நான் ஏற்கனவே கூறியது போல பல ஆளுமை மிக்கவர்கள் வெளியேறிவிட்டார்கள். அங்கு ஓரிருவர் தான் நாங்கள் அந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த கட்சியின் காலாவதி காலம் நான் வந்துவிட்டது என்று சொல்வதற்கான காரணம் அதுதான். இது வந்து இந்த மாற்றத்திற்கான காலம். தென்பகுதியிலே நடைபெற்றது போலவே அங்கு யாழ் களத்திலும் பழைய கட்சிகள் எல்லாவற்றுக்குமே, அதாவது தமிழரசு கட்சி மட்டுமில்லை, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கூட மிகவும் மூப்படைந்த ஒரு கட்சி, அதற்கும் காலாவதி காலம் வந்துவிட்டது என்று நான் நினைக்கின்றேன்.
எனவே அந்த அடிப்படையில் தான் நான் பார்க்கின்றேன். அப்போது அங்கே அங்கு தமிழரசு கட்சியில் இருந்த ஆளுமை மிக்கவர்களை வந்து நாங்கள் எமது கட்சியில், தமிழரசு கட்சி மட்டுமல்ல, எந்த ஒரு கட்சியிலுமே ஊழலற்ற நேர்மையானவர்கள், ஆளுமை மிக்கவர்களை வந்து நாங்கள் தமிழ் புலத்திலிருந்து நாங்கள் ஒன்று சேர்த்துத்தான் நமது நமது அந்த அரசியல் அணியை நாங்கள் உருவாக்க விரும்புகின்றோம். எனவே அந்த அடிப்படையில் இது ஒரு ஒரு நல்ல ஒரு மாற்றமாக ஓ நிச்சயமாக.
சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். எப்போதும் இல்லாதவாறான ஒரு பிளவை முறை நாம் யாழ்ப்பாணத்தில் பார்க்கின்றோம். வடக்கில் அரசியல் களத்தில் பல பிரிவுகள், பல கூட்டு கட்சிகள். இது தமிழ் மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதில் எப்படி தாக்கம் செலுத்தும்? அவர்கள் எழுபது வருடமாக ஒரு தமக்கான ஒரு தீர்வுக்காக, அபிலாஷைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அதாவது அரசியல் ரீதியாக இது எப்படி இந்த பிரிவு பிளவு எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அதாவது எந்த ஒரு அரசியல் பயணமும் போராட்டமும் வந்து ஒரே நேர்கோட்டில் செல்வதில்லை. அந்த அடிப்படையில் தான் இது ஒரு சந்திஸ்தானமாக நான் பார்க்கின்றேன். இந்த முறை வந்து மக்கள் தொடர்ச்சியாக பல படிப்பினைகளை கண்டு அனுபவ ரீதியாக அதை அடைந்து அடுத்த கட்டத்திற்கான ஒரு மாற்றத்திற்கான காலம் இது. அந்த காலத்திலே பெரும் புழுதியும் உள்ள ஒரு சூழல் மாதிரி அந்த களம் அமைந்திருக்கின்றது. அது நிச்சயமாக ஓயும். ஓய்ந்து அந்த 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 புழுதியில் தெளிந்த பின்னே நிச்சயமாக நீங்கள் பார்ப்பீர்கள், அங்கே விருட்சமாக நிற்கக்கூடிய ஓரிரு அணிகளை தவிர மிச்சம் எல்லாமே வந்து அந்த தூசியோடு தூசாக போய்விடுவார்கள். எனவே இந்த மாற்றத்திற்கான காலமாகத்தான் இதை பார்க்கின்றேன். பல அணிகள், பல பிரிவுகள் என்பது, அதாவது ஜனநாயகத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் யாருக்கும் உரிமை உண்டு வேட்பு மனு தாக்கல் செய்வதற்கும் வேட்பாளராக நிற்பதற்கும். எனவே அந்த அடிப்படையிலே அது வரவேற்கத்தக்கது, வரட்டும், அது சரியான தருணம். அதாவது இந்த தருணத்தை அதான் நான் பார்க்கின்றேன். இது ஒரு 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 சந்திஸ்தானம், ஒரு ஒரு டிரான்சிஷனல் பீரியட். அப்போ அந்த இடத்திலே வந்து பெரும் ஒரு பெருவாரியான ஒரு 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 குழப்ப நிலை தென்படுவது போல இருக்கலாம். இருந்தாலும் இந்த தேர்தல் முடிய இன்னும் இன்னும் ஓரிரு மாதங்களில் அல்லது ஆறு மாதங்களில் எல்லாம் தெளிந்து மிகவும் தகுதியான ஒரு ஒரு ஆணித்தரமான பலமான அணி அங்கே மக்கள் முன் மக்களுக்காக பெருவிருட்சமாக நிற்கும் என்பதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
தகுதியானவர்கள் களத்தில் இருப்பார்கள். இந்த கூட்டு முயற்சி என்பதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
கட்டாயமாக எப்போதும் வந்து கூட்டு முயற்சியில் நாங்கள் ஈடுபட வேண்டும். கூட்டு மு நிச்சயமாக நிச்சயமாக அதாவது கருத்தொருமித்து கொள்கை ரீதியாக நாங்கள் எங்கெங்கு எல்லாம் ஒன்றாக செயற்பட முடியுமோ அந்த இடங்களில் எல்லாம் நாங்கள் செயற்படலாம்.
ஒன்றாக பயணித்தல்.
அதுக்கு நாங்கள் எப்போதும் அதான் சொல்லினேன், இங்கு வந்து தேர்தல் என்று வந்தவுடனேயே ஏதோ ஒரு விதத்தில் எமது மக்களின் பலமாகவும் இருக்கலாம், பலவீனமாகவும் இருக்கலாம்.
அப்படியானால் ஏன் இவ்வளவு பிளவுகள்?
அவர்கள் தமக்கு ஒவ்வொருவருமே தாங்கள் வேட்பாளராக ஆக வேண்டும் என்ற ஒரு சிந்தனையில் இருப்பது தெரிகின்றது. ஆனால் எங்களை பொறுத்தவரையில் நான் இந்த முறை நான் சொல்லியிருந்தேன், நான் ஒரு ஒரு தேர்தல் அரசியலில் இல்லாமல் நான் கேட்க வேண்டும் என்றால், போன முறை கூட அப்படித்தான், கட்சிக்கு தேவை என்றால் மட்டும்தான் நான் கேட்பேன். கட்சியாக என்னை அழைத்தால் மட்டும்தான் நான் கேட்பேன். நான் பொருத்தமானவர் இந்த இந்த தேர்தலில் ஒவ்வொரு, அது கேஸ் பை கேஸ், ஒவ்வொரு தேர்தலிலும் அப்படித்தான். இந்த தேர்தலில் யார் யார் பொருத்தம் அவர்களை அழைப்போம், அப்படித்தான் எமது கட்சி. நானும் அப்படித்தான் சொல்லியிருந்தேன். இம்முறை கூட நான் சொல்லியிருந்தேன், எனக்கு தேர்தலில் போட்டியிட வேண்டிய தேவை என்றால் நான் கட்சிக்காக அரசியல் செயற்பாடுகளில் நிச்சயமாக நான் ஈடுபடுவேன். முழு என்னுடைய முழு பலத்தையும் நான் அந்த அந்த வெற்றிக்காகவும் நான் செலுத்துவேன் என்று. ஆனால் நான் உண்மையில் நான் இந்த இந்த வேட்புமனு தாக்கல் செய்யும் போது நான் வெளிநாட்டில் இருந்தேன். அவசரமாக தேதியை மாற்றி நான் இங்கே வந்தேன். காரணம் என்னவென்று சொன்னால், எமது கட்சி கட்சி ஆதரவாளர்கள் பலர் வந்து தொடர்ச்சியாக சொன்னார்கள், இல்லை நான் இந்த முறை கேட்க வேண்டும் என்று. இதுதான் நமது கட்சியினுடைய நிலைப்பாடு. பொறுத்த நாங்கள் அதாவது போட்டி போட வேண்டும் என்பதற்காக அல்ல, கட்சிக்கு என்ன தேவையோ அந்த களத்துக்கு யார் யாரெல்லாம் பொருத்தமானவர்களோ அவர்களை நிறுத்துவோம்.
அதாவது உங்களுடைய இந்த யாழ் மாவட்டத்தில் தமிழ் மக்கள் கூட்டணி இன் வேட்பாளர்கள் களமிறக்கம் ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் இருக்கின்றார்கள். அவர்களுடைய பல்வகை தன்மை பற்றி நீங்கள் ஒரு அறிமுகத்தை கொடுக்கலாம்.
நிச்சயமாக நான் சொல்லலாம். அதாவது எமது கட்சியினுடைய வேட்பாளர்கள் தெரிவு எனும் போது யார் யாரெல்லாம் கிடைக்கின்றார்களோ அவர்களெல்லாம் அழைத்து கொண்டு செல்லும் பயணம் அல்ல. நான் முதல்ல உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். அதாவது ஒவ்வொரு கேஸ் பை கேஸாக அந்த அந்த தேர்தலிலே யார் பொருத்தமானவர்கள் என்று. இந்த இந்த தேர்தலிலே நீங்கள் பார்த்து எமது கட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இரண்டு சட்டத்தரணிகள் இருக்கின்றார்கள். ஒருவர் முன்னாள் யாழ் மாநகர சபையின் மேயராக இருந்தார், அவர் சட்டத்தரணி. அங்கே ஒரு கட்சி செயற்பாடின் போது சட்டத்தரணிகளுடைய வகிவாகவும் முக்கியமானது. அவருடைய ஆளுமையையும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதேபோல் உமாகரன் ராசையா அவரும் இன்னொரு ஒரு சட்டத்தரணி. நான் ஒரு கட்டிடக்கலைஞன். பார்த்திபன் அவர்கள் யாழ் மாநகர சபை முன்னாள் உறுப்பினர். சமூக சேவைகளில் பலகாலமாக அவர் வந்து யாழ் மக்கள் அனைவருமே அறிந்த ஒரு முகம். மக்களுக்காகவே அதாவது வெளிப்படையாக அதாவது போலிக்கு முன் நின்று கேமராவுக்கு முன் நின்று காட்டுவார்கள், செயற்பாடு ரீதியாக அவர் செய்து காட்டிய ஒரு ஒருவர். அதற்கடுத்ததாக இங்கே முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால் அரசியல் செயற்பாடு, அடுத்ததாக சட்ட ரீதியான செயற்பாடு, பெண்ணியல்வாதிகள். ஏன்னு சொன்னால் மிதல் செல்வி ஸ்ரீ பத்மநாதன் அவர்கள் கூட எமது கட்சியினுடைய வேட்பாளர். அவர் நீண்ட காலமாக பெண் உரிமைக்காக போராடியவர், பெண்கள் அமைப்புகளூடாக நீண்ட காலம் செயற்பட்ட ஒரு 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 பெண்மணி. அதாவது பெண்கள் எமது நீங்கள் முதலில் கேட்டது போல பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரு கட்சி என்ற அடிப்படையிலே பெண்களை கூடுதலாக உள்வாங்கி அவர்களுடைய பெண்ணுரிமை சம்பந்தமாகவும் நாங்கள் அந்த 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 கட்சியினுடைய உள்வாங்கல் அப்படித்தான் அமைந்திருக்கின்றது. அதே போல் ஒரு முன்னாள் போராளி முன்னாள் போராளி அங்கு நீங்கள் சாதாரணமாக கேட்டு விடலாம் ஏன் முன்னாள் போராளின்னு சொல்லி. முன்னாள் போராளி மட்டுமல்ல, அவர் அவர் ஒரு ஒரு தொழில் தொழில் முனைவோர், அவர் சிறந்த ஒரு மொழிபெயர்ப்பாளர், பல அரசு சார்ப சார்பற்ற நிறுவனங்களிலே வேலை செய்த அனுபவம் மிக்கவர். அப்போது நாங்கள் ஒவ்வொரு சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் பார்க்க வேண்டும். பெண்களுடைய உரிமையை பார்க்க வேண்டும். முன்னாள் போராளிகள் சம்பந்தமாக, பெண்கள் சம்பந்தமாக மிக பொருத்தமான தெரிவு என்று அதைத்தான் நான் சொல்கின்றேன். அவர்களுடைய புனர்வாழ்வு சம்பந்தமாக அப்போது நாங்கள் கரிசனை கொள்ளும் போது அதிலே மிகவும் பொருத்தமானவர்களை தெரிவு செய்ய வேண்டும், அனுபவம் உள்ளவர்களை தெரிவு செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அவ்வாறு அடுத்ததாக விளையாட்டுத்துறை சார்ந்த இருவர் இருக்கின்றார்கள். எமது கட்சி ஏலவே அதாவது கலை கலாச்சார பண்பாட்டு சம்பந்தமான விருத்திகள் சம்பந்தமாக நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். அங்கே உமாகரன் ராசையா போன்றவர்கள் வந்து சட்டத்து சட்டமும் அவர் சட்டப்புலமையும் உள்ளவர். அதே நேரம் அவரோட க கலை கலாச்சாரம் சார்ந்த செயற்பாடுகளிலும் ஈடுபடக்கூடிய ஒருவர். அதற்கு அடுத்தபடியாக விளையாட்டுத்துறையிலே நாங்கள் பல விளையாட்டுப் போட்டிகளை வைத்து மக்களிடையே விளையாட்டு, அதாவது சிறந்த உடற்பயிற்சி விளையாட்டு துறை சார்ந்து வளர்ச்சிக்காக நாங்கள் பல போட்டிகளை நடத்தி இருக்கின்றோம். எனவே அந்த வகையிலும் வந்து இந்த விளையாட்டு முக்கியமான ஒன்று, கல்வி முக்கியமான ஒன்று. அதேபோல் அதாவது திட்டங்கள், இப்போ எமது கட்சியினுடைய ஏற்கனவே கடந்த காலங்களில் பல திட்டங்களை செயற்படுத்தி இருக்கின்றோம். துறைமுகங்கள் புனரமைக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல் பெண்களுக்கான வேலை திட்டங்கள், அவர்களை முன் அதாவது அவர்களுடைய முன்னேற்றத்திற்கான பல திட்டங்களை நாங்கள் கிழக்கு மாகாணங்களில் நாங்கள் செய்து வருகின்றோம். எனவே இந்த அடிப்படையிலே சராசரியாக சமூகத்திற்கு தேவையான எல்லா கட்டமைப்புகளையும் மேற்பார்வை செய்யக்கூடிய, பொறுப்பு வகிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு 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 நடுநிலையான தெரிவாக அந்த நமது கட்சியினுடைய வேட்பாளர்கள் அமைந்திருக்கின்றார்கள்.
தற்போதைய இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா?
நான் நினைக்கின்றேன் கிடைக்க வேண்டும் என்பது எமது அவா. ஆனால் இன்று இருக்கும் நிலைமையில் துளியே ஒரு துளி கூடி நமக்கு நம்பிக்கை இல்லை அவர்கள் மூலமாக அந்த தீர்வு கிடைக்கும்.
நீங்கள் தேர்தலின் பின்னர் நீங்கள் குறிப்பிடுவது போன்று ஆசனங்களை பெற்று எம்பிக்களை பெற்று வெற்றி பெற்ற பின்னர் இந்த அரசாங்கத்துடன் எப்படி உங்களுடைய ஈடுபாடு இருக்கும்?
இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய எந்த விதமான ஒரு நல்ல மக்கள் மயப்படுத்தப்பட்ட திட்டங்களுக்கும் நாங்கள் ஆதரவு வழங்குவோம். முக்கியமாக அவர்கள் கூட ஒரு விடயத்தை சொல்லி வருகின்றார்கள், நாங்கள் தென்னிலங்கையிலே ஊழலை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி, அதற்காகத்தான் தாங்கள் முக்கிய முன்னிட முன்னுரிமை கொடுப்பதற்காகவும். எனவே வடக்கிலும் அந்த அதே எண்ணம் மக்களிடம் இருக்கின்றது. அதற்கு வடிகாலாக அதை செய்யக்கூடிய ஊடகமாக எமது கட்சி இருக்கும். மக்களுடைய எதிர்பார்ப்பு அதுதான் என்றால், எனவே ஊழல் அற்ற ஒரு ஒரு நியாயமான நீதியான ஒரு ஆட்சியை உருவாக்குவதற்கு நாங்கள் தென்னிலங்கையிலே அவர்கள் எடுக்கக்கூடிய நல்ல முயற்சிகள் அனைத்துக்குமே நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம்.
இறுதியாக சி வி விக்னேஸ்வரன் அவர்களின் ஐயாவின் அந்த அடுத்த அந்த அரசியலில் அவருடைய அந்த வகிபாகம் எப்படி இருக்கும்?
இன்றும் எமது கட்சியின் செயலாளர் நாயகம் திரு சி வி விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் நீதியரசர், அவர் எமது வழிகாட்டியாக கலங்கரை விளக்கமாக தொடர்ந்தும் இருப்பார். அதே நேரம் எமது கட்சியை வழி நடத்துவதற்கும் அரசியல் செயற்பாடுகளில் தொடர்ச்சியாக அவர் ஈடுபடுவார். அதாவது தேர்தல் அரசியலிலே அவர் நிற்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கின்றாரே தவிர அவர் எமது மக்களுக்கான அரசியல் செயற்பாடுகளை நேற்று போல் இன்று போல் நாளையும் செய்வார்.
நாளையும் தமிழ் யாழ்ப்பாண மாவட்ட மக்களுக்கு உங்களுடைய செய்தி.
அதுதான் மக்களுக்கு நான் முக்கியமாக சொல்ல வேண்டிய செய்தி. இது மாற்றத்துக்கான தருணம். வெறுமனே ஒவ்வொரு முறையும் மாற்றம் மாற்றம் என்று சொல்வது போல் ஒரு போலியான ஒரு மாற்றம் அல்ல. உண்மையிலே தென்னிலங்கையிலே நாங்கள் மாற்றத்தை காண்கின்றோம். வடக்கிலும் நான் சொன்னேன், ஒரு பெரிய ஒரு ஒரு புழுதிக்களம் உருவாகி இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால் அது அது அந்த அறிகுறியே மாற்றத்திற்கான அறிகுறி தான். எனவே அந்த மாற்றம் என்பது நீங்கள் வெறுமனே அயல் வீட்டுக்காரர் தான் பொருத்தமான அப்பா என்று தெரிவு செய்வதை போல் அல்ல. நாங்கள் தமிழ் மக்கள் தமிழ் மக்களைத்தான் தெரிவு செய்ய வேண்டும், தமிழ் மக்களைத்தான் ஆதரிக்க வேண்டும். எனவே அந்த மாற்றத்திற்கான அணியாக எமது நீதியரசர் விக்னேஸ்வரன் ஐயா அவர்களுடைய தலைமையிலே இளைய அணியாக, ஆளுமை மிக்க அணிகளாக நாங்கள் இம்முறை களமிறங்குகின்றோம். எனவே அவர்கள் ஏற்கனவே எமது அணியினருடைய செயற்பாடுகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், எவ்வளவு ஆளுமை மிக்கவர்கள் என்று சொல்லி. எனவே அந்த அணிக்கு தான் நீங்கள் உங்களுடைய ஆதரவை தெரிவித்து அந்த மாற்றத்தை நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுடைய நேரத்தை செலவழித்து எங்களுடன் கலந்து கொண்டதற்காக நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.